அண்ணா வணக்கம்.
மணி டார்லிங், இந்த இளவெடுத்த தேர்தல் வேற வருது. கரும ஜெயிச்சு தொலைக்க வேண்டியதா இருக்குது. ஏதாச்சும் இலவசம் கொடுத்தா தான் முடியும்.
வீட்டுக்கு ஒரு ஜெனரேட்டர் இலவசமாக கொடுக்கும் திட்டம்.
வாங்க தலைவரே.
அவனு அவன் மூஞ்சியும்.
இப்பெல்லாம் ஓட்டு வாங்குற கட்சியை விட ஓட்டை பிரிக்கிற கட்சிக்கு தான் வேல்யூ ஜாஸ்தி.
அண்ணா, நீங்க கூட்டத்துக்கு வந்தா கூட்டத்தில் கவனமா இருக்கீங்க. அவரு கூட்டத்துக்கு வந்தா இந்த மாதிரி சுத்தி சுத்தி கரெக்ட் பண்றதானுங்க வேலையை.
மகளிர் அன்னைக்கு எப்படின்னா ஆம்பளை பசங்களை தலைவராக்க முடியும்?
ஏன் இளைஞரணி கிழவங்களை தலைவராகிறது இல்லையா? அடிக்கிறது உதைக்கிறதெல்லாம் சாக்கி சார் படத்தில் வர்ற ரேஞ்சுக்கு இருக்கணும். எத்தனை கொலை தான் பண்றது, போர் அடிக்குது. இதுதான் மணியோட நாலாவது வீட்டோட மகளா?
நாலாவது வீடே இதுதானுங்க.
போகிற போக்க பார்த்தா இந்த தடவையும் நான் தனியாக தான் ஊட்டிக்கு போகணும் போல் இருக்கே.
என்ன அரசியலிருந்து இறக்கணுங்கிற சக்தி எதுவாக இருந்தாலும் அதை நான் போட்டுருவேன்.
புகழ்ச்சியை விரும்பாத புதுமை தலைவன், தன்னலமில்லாத தானை தலைவன்.
பாடி லாங்குவேஜை பவ்யமா வச்சுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டே செருப்பால் அடிக்கிற அகில இந்தியாலே நீ ஒருத்தன் தான் மணி.
நீ நிறைய பண்ணிட்டீங்க உங்க குடும்பத்துக்கு. ஜனங்க பட்டினி தானே கிடக்குறாங்க.
ஆல் இண்டியா ரேஞ்சில் பாருங்கடா, என்னவோ எங்க குடும்பம் மட்டுமே கொள்ளையடிக்கிற மாதிரி.